எங்களுக்கு ஓட்ட வாங்குவது, சீட்டை வெல்வது, நாட்டாளுவது அதெல்லாம் நாலாம் பட்சம். அங்கிட்டு போ, நீ போட்டா போடு, போடலைன்னா போ. எனக்கு போட்டால் நீ வீட்டில் நிம்மதியாக வாழ்வாய், எனக்கு போடவில்லை என்றால் ரோட்டில் இது போல கத்தி நின்று சாவாய். தான் நடக்கும், அதான் நடக்கும். இந்த சிப்காட்டுக்கு நிலம் எடுக்கிறவர் யார்? நீ ஓட்டு போட்டால் தான். இந்த டாட்டாவுக்கு இடம் கொடுத்த ஆள் யார்? நீங்க ஓட்டு போட்டால் தான். நல்லா கவனிச்சுக்கணும். இங்க மீத்தேன் ஈத்தேன் எடுத்து ஒரு நிலத்தை நாசமாக்குறது யார்? நீங்கள் தேர்வு செஞ்ச தெய்வங்கள் தான். அது ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் கொளுத்து ஆடுறானே, நீ போட்ட காணிக்கதா ராஜா, நீ போட்ட காசுல கொளுத்துதான் அவன் ஆடுறான். இவ்வளவு அநீதி, இவ்வளவு கொடுமை, இவ்வளவு துயரம் துன்பத்தை உனக்கு தந்தவர்கள் யார்? உன்னிடத்திலிருந்து அதிகாரத்தை பெற்று போன ஆபத்து பாந்தவர்கள் தான். அவர்கள் ஒரு மிதப்பில் இருக்கிறார்கள். நாம் உயரத்துக்கு வந்து விட்டோம், இனி இறங்க போவதில்லை என்று. நீங்கள் இறங்க மாட்டீர்கள், நாங்கள் அடித்தளத்தையே தகர்த்து உங்களை வீழ்த்துவோம். அது வரைக்கும் ஆட வேண்டியதுதான். நமக்கு வழக்கமா நம்ம இனத்துக்கு ஒரு பெருந்தன்மை இருக்கு. போறான் பைத்தியக்காரப்ப இருந்துட்டு போறான் வீடு, எத்தனை நாளைக்கு இருப்பேன்? எங்க ஊர்லாம் வயசாயிருச்சுன்னா ஏன் தாத்தாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா? இன்னும் எத்தனை சந்தைக்கு? சந்தைக்குன்னா வாரம் ஒரு சந்தை. எங்கள் ஊரில் சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தை, வாரம் ஒரு சந்தை. இன்னும் எத்தனை சந்தைக்கு? பத்து சந்தையோ பதினஞ்சு சந்தையோ. அதுக்கப்புறம் அங்கே போய் படுத்துருவாரு. அதுதான் நடக்கும். இப்போ என் தம்பிகள் தங்கையெல்லாம் குறிப்பிட்டு பேசுனாங்க. டாட்டா அது எப்பவுமே பல முறை அண்ணன் சொல்லியிருக்கேன், நாங்கள் போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது, ஆனால் பாதிக்கும் போது புரியும். இந்த நிலைக்கு நீ வருவாய், நீ தள்ளப்படுவாய், நீ நிலமற்றவனாக கூலியாக நாடற்றவனாக நீ ஆக்கப்படுவாய் என்று பல தடவை சொன்னோம். யாரும் கேட்கல. ஆனால் ஒரு அறுநூறு பெண்களை, வட இந்திய பெண்களை ஒரு தனியாக ஒரு தொடர் வண்டியில் வந்து இறக்கி விட்டதை பார்த்த உடனே உனக்கு புரிஞ்சிருச்சு.
சென்னையில் தொடர்வண்டி நிலையத்திலே பதினஞ்சாயிரம் பேருக்கு குறையாத வட இந்தியர்கள் ஒரே தொடர்வண்டியில் மொத்தமாக இறங்கி நடந்து போனதை பார்த்த பிறகு எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. அதுல கொடுமை என்ன என்றால், பேசிய எனக்கே அந்த காட்சிகளை அனுப்பி அண்ணா பயமா இருக்கு. அப்படியா? எங்க போனாலும் அண்ணே அண்ணே மனுனே மனு, ஓட்டு யாருக்கு போட்டது? ஓட்டு யாருக்கு போட்ட? நீ கஷ்டப்படும் போது கட்டி பிடிக்க, ஆறுதல் சொல்ல, கண்ணீர் துடைக்க நான் வேணும். ஓட்டு போட அவனுக்கு போட்டுருவேன். இந்த அறிவு உங்களுக்கு எப்படி தான் வந்ததுன்னு தெரியலையே. என்ன அறிவு, எவ்வளவு அரசியல் புரிதல், எவ்வளவு தெளிவு, ஒரு விழிப்புணர்வு, ஒரு எச்சரிக்கை உணர்வு, ஒரு தொலைநோக்கு, அது தெரிய வேண்டாமா? அது இருக்க வேண்டாமா? அப்ப எதற்காக கல்வி? எதற்காக சிந்திக்கிற ஆற்றல் பெற்ற இந்த மூளை எதற்காக? புரியல. இப்ப இங்க என்ன, டாட்டாவுக்கு அந்த நிறுவனத்துக்கு எதிராக நம்ம பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகள் போராடினோன்னு அதிகாரிகள் என்னிடத்துல ஆள் வச்சு பேசுனாங்க. காவல்துறை அதிகாரிகளோட என் தம்பிகள்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க தரேன்னு இருக்காங்க, நீங்க என்ன கேட்குறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேற்றுன்னு, நிறைவேற்றலைன்னா அவங்க அண்ணன் அழைச்சிட்டு வந்து போராடுங்கன்ட்டு. அப்போ அவங்க வந்து என்னை வந்து சென்னையில் சந்தித்து பேசுகிறேன்னாங்க. சரி வாங்கன்னு சொன்னேன். அப்புறம் நான் கொஞ்சம் தொடர்ச்சியாக வேலையாக இருந்துட்டேன், வரலை. இப்போ இந்த போராட்டத்தை அறிவித்தவொடனே அதே அதிகாரிகள் திருப்பி வந்துட்டாங்க தொடர்புக்கு, எனக்கு தெரிஞ்சவர்களை வச்சு. அண்ணா அவங்க தான் பேசிக்கிறோம்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ எண்பது விழுக்காடு கொடுத்துறேன்றாங்கண்ணே. கொடுத்துட்டா நான் வந்து கும்பிடு போட்டு வாழ்கம்பேன், இல்லைன்னா கூட்டத்தை கூடி முன்னாடி நின்று ஒழிகம்பேன், ரெண்டு தான் நடக்கும். இப்போ எனக்கு என்னன்னா, தமிழ்நாடு அரசு சொல்லுது தனியார் நிறுவனங்களில் எண்பது விழுக்காடு தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு தான் வேலை, அரசு பொது. இதை ஏன் ராஜா போன வாரம் சொல்லலை? எல்லா கட்சிகளும் அறிக்கை விடுகிறார்கள். இதை நாம் தமிழர் கட்சி போராட்டத்தை அறிவித்து இருபத்தி எட்டாம் தேதி போராட்டம் என்றால் இருபத்தி ஆறாம் தேதி அறிக்கை வருது. அது ஏன் பதினாறாம் தேதி வரல? அது ஏன் பத்தாம் தேதி வரல? இந்த பிரச்சனை நேற்று உருவானதா இல்லை நெடுநாளாக இந்த நிலத்தில் இருக்கிறதா? இருக்கிறது அப்படின்னா இப்ப புரிகிறதா நாம் தமிழர் கட்சியின் அரசியலின் அவசியம்? இப்ப புரிகிறதா உங்களுக்கு? ஏன் இந்த கட்சி பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனி ஏனும் சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ் கொடி என்று நாங்கள் வைத்த முழக்கம் வெற்று முழக்கம் அல்ல. நாம் தமிழர் கட்சி அது தமிழர்களுக்கு மட்டுமான உரிமைக்காக நிற்கிற கட்சி இல்ல. இது இந்த மண்ணின் மக்கள் எல்லா மக்களுக்குமான எல்லா தேசிய மக்களின் உரிமைக்கு நிற்கக்கூடிய பேரன்பு கொண்ட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பேரன்பு கொண்டு நேசித்த எங்கள் பெரும்பாட்டன் கணியன் பூங்குன்றனாரின் வாரிசுகள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக என்று போதித்த வள்ளுவ பெருமகனாரின் வாரிசுகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் மானுட நேயர்கள் அல்ல, நாங்கள் உயிர்மை நேயர்கள். ஈ, எறும்பு, புல்லு, பூண்டு, காக்கா, குருவி, யானை, கொக்கு, புலி, சிங்கம், பாம்பு, பல்லி எல்லாவற்றையும் நேசிக்கிற பேரன்புக்கார இனம் தமிழ் பேரினம் என்பதை அறிவார்ந்த மக்கள் புரிந்து கொள்ளணும். ஈரானியராக்கு மரணத்திற்கு எழுதவன், மக்கள் சாவுக்கு எழுதவன், சோமாலியா பசிக்கு எழுதவன், பெனாசார் பூட்டோவுக்கு எழுதவன், ரோஹிங்கிய மக்களின் துயரத்திற்கு துடித்து எழுந்தவர்கள், போராடியவர்கள். உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் அழுவது போல உலகில் எங்க காயம்பட்டாலும் தமிழர் மண் அழுதிருக்கிறது, அழும். அதான் வரலாற்று உண்மை. அந்த அடிப்படையில் எங்களைப் போல எலும்பு, நரம்பு, பசி, உறக்கம், கனவு, கண்ணீர் எல்லாம் கொண்ட ரத்தம், சதை எல்லாம் கொண்ட சக மனிதர்களை நேசிப்பதென்பது தமிழ் பேரினத்தின் மாண்பு என்பதை உலக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களோடு வாழ்கிற பிற மொழிவழி தேசிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பறிபோவது கன்னடர் நிலம், பறிபோவது தெலுங்கர் நிலம், பறிபோவது மலையாளி நிலம் என்று தமிழ் தேசிய மக்கள் பார்க்க மாட்டோம். என் மண்ணின் மக்களின் உரிமை இது, என் மண், எவனும் தொடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது மாதிரி கன்னடர்கள் நம்மளை நேசிக்கிறார்களா? இருக்காம இருக்கலாம். தெலுங்குகள் நம்மளை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நேசிக்கவில்லையே, இருக்கலாம். மலையாளிகள் நம்ம மீது அன்பு காட்டவில்லையே, இருக்கலாம். அன்னை தெரேசா சொன்னதான், என் பேரன்பு மிக்க பெற்றோர்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, உங்களை வெறுப்பவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நேசிப்பவர் நீங்களாக இருக்கட்டும் என்கிறார்கள். அதுபோல எங்களை வெறுப்பவர் எவராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நேசிப்பவர்கள் நாங்களாக இருக்கிறோம். அது தமிழ் பேரினத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம்.
அதனால டாடா நிறுவனத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். நீங்க எண்பது விழுக்காடு தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு என்பதை நான் ஏற்கல, எதிர்க்கிறேன். இங்க வந்திருக்கிற வட இந்தியன் எல்லாம் என் குடும்ப அட்டை எடுத்துருவான், அவன் ஆதார் அட்டைன்னு ஒண்ணு வச்சுருவான். அப்ப அவனை தமிழ்நாட்டு இளைஞன் என்று கருதுவீர்களா அல்லது வடநாட்டு இளைஞன் என்று கருதுவீர்களா? யார் வந்தாலும் இந்த நிலத்திற்குள் வந்தால் அவன் தமிழ்நாட்டு இளைஞனாய் விடுவான். அப்ப அவனுக்கு தான் வேலையா? தமிழ் மக்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு வேலையில் முன்னுரிமை என்பதைத்தான் நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது. அதை கவனிச்சுக்கணும். ஆந்திரா என்றால் தெலுங்கு பேசுற பிள்ளைகளுக்கு, கர்நாடகா என்றால் கன்னடர்களுக்கு. நீ சொல்ல வேண்டியதில்லை, அங்கே சட்டம் இருக்கு. தனியார் நிறுவனங்கள்ல எண்பது, அரசு நூறு விழுக்காடு, தொண்ணூறு விழுக்காடு என்று சட்டம் இருக்கிறது. இங்க பல ஆண்டுகளாக நாம் கத்துகிறோம், கதறுகிறோம், வலியுறுத்தி போராடுகிறோம், ஒரு மதிப்பும் இல்லை. தமிழ்நாடு தேர்தல் தேர்வு ஆணையம் ஒன்று இருக்குது, டிஎன்பிஎஸ்சி. அதுல என்ன வருது பத்தி இல்லை. யார் வேண்டுமானாலும் வந்து தமிழ்நாட்டு வேலை பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதுல வே பை தேர்வு எழுதி பா தேர்வு வெற்றி பெற்று பணிக்கு வந்துடலாம், அரசு பணிக்கு. ஆனால் வந்து பணிக்கு வந்துட்டு பிறகு ரெண்டு ஆண்டுகளில் தமிழ் படித்துக் கொள்ளலாம். வேலைக்கு வந்துட்ட பிறகு அவன் எதுக்கு தமிழ் படிக்கிறான், என்ன இதுக்கு படிக்கிறான்? அந்த வந்துட்டான வேலை கிடைச்சிருச்சே, அவன் ரெண்டு ஆண்டுகளை படிக்கல, பணியை நீக்கிடுவியா? இப்படி ஒரு பைத்தியக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ கூடி நின்னா உன் மேல பச்சை மட்டை வச்சு அடிக்காம என்ன பண்றது? என்ன பண்றது? வங்கி பணியில யார் இருக்கா? மின்துறையில யார் இருக்கா? எல்லா இடங்களிலும் அவர்கள் தான். அதனால டாடா நிறுவனத்தின் முடிவை, அரசு எடுத்திருக்க முடிவை வரவேற்கிறோம். ஆனால் வெற்று முடிவாக இருந்தால் நாங்கள் வேற முடிவு எடுக்க வேண்டியது வரும். அதை செயல்படுத்த வேண்டும், செயலாக்கம் செய்து காட்ட வேண்டும். இது ஒரு கோரிக்கை தான். நீங்க செயல்படுத்துங்கிற நம்பிக்கை, அதன் அடிப்படையில் வைக்கிற கோரிக்கை, அதை நிறைவேற்ற வேண்டும் என்பது எப்படியும் செய்தி வரும். இந்த பேச்சை கேட்டு அதிகாரிகள், என் தம்பிமார்கள், அண்ணா நாங்கள் உடனே அதை செயல்படுத்துறோம்னா செயல்படுத்துங்க, ரொம்ப நன்றி, வணக்கம், அவ்வளோதான் சொல்ல முடியும். படுத்தணும், படுத்துவீங்க. இல்லைன்னா ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நான் வந்து பாடா படுத்துவேன். நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, எதையோ என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நல்லதுதான் செய்வேன்.
இப்ப நமக்கு கிருஷ்ணகிரியில் உத்தனப்பள்ளியில் வந்து நமக்கு வந்து மூவாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் எடுக்கிறாங்க. இது நமக்கு இருக்க பிரச்சனை. அங்கே போனால் அன்னூரில் மூவாயிரம் ஏக்கர் சிப்காட். இதே சிப்காட் தான். ஐயோ, அந்த சிப்காடுங்கிற பேரை கேட்டால் எம்புட்டு மகிழ்ச்சியாக இருக்குது நமக்கு. கடலூர்னு ஒரு மாவட்டத்தையே நாசமாக்கிட்டாங்க. நீ போய் பாரு, வெறும் கழிவு. அதாவது இந்தியாவின் குப்பை மேடு தமிழ்நாடு, உலகத்தின் குப்பை மேடு இந்தியா, இந்தியாவின் குப்பை மேடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் குப்பை மேடு கடலூர். அதை சரி செய்யணும்னு அங்கே போய் நின்னேன். அட போப்பா, ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், அதை விட்டுட்டு எதை பேசிட்டுருக்காருன்னா அங்கே போட்டு ஓட்டை போட்டு முடிஞ்சுச்சு. சென்னைக்குள்ள ஒரு கே ஒரு மோசமான குப்பை மேடு திருவெற்றியூர். அதை சரி பண்ணணும்னு அங்கே நின்ன, அங்கேயும் சரி கிடையாது. அது நிலம் மட்டும் குப்பை இல்லை, மண் மட்டும் குப்பை அல்ல, என் மக்களின் மனநிலையும் சிந்தனையும் குப்பையா இருக்கு. அதான் இங்க இருக்க பிரச்சனை. இப்ப மண்ணுல குப்பை இருந்தா கூட்டி எழலாம், மண்டைக்குள்ள குப்பை இருந்தா என்ன பண்றது? என்ன பண்றது சொல்லு? முதுகுல அழுக்கு இருந்தா அதை சொரிஞ்சு கழுவலாம், மூளைக்குள்ள அழுக்கு இருந்தா எங்க போய் சொரியுறது? எந்த சோப்பு போட்டு கழுவுறது? புரியுதா அந்த சொல்றது? அந்த அழுக்கை நீங்களே தொடச்சி கழுவிருங்க. இல்லைன்னா இளநியை வெட்டின மாதிரி ஒவ்வொரு மண்டை இப்படி வெட்டி வெட்டி ஏ அதை எடு அப்படி மறுபடியும் மூடுறதெல்லாம் இதில் இல்லை. அந்த வாய்ப்பு இருந்தாவது அதை செய்யலாம், அதுவும் இல்லை. அதனால இப்ப நம்ம இப்படி பார்ப்போம். பல சிப்காடுகள் தமிழ்நாட்டில் இருக்கு. புதிதாக அந்த அந்த தொழிற்சாலையோ அந்த நிறுவனமோ வரல, இருக்கு. அது காரணம், அந்த தொழிற்சாலைகள் வந்தால் நாடு வளர்ச்சி அடையும். இதுதான் நீண்ட காலமாக நமக்கு கற்பிக்கப்படுகிற ஒன்று. இந்த சிப்காட் தொழிற்சாலைகள் பல இருந்தும் ஒரு தேசிய இனம் தன்னுடைய தேசிய பண்டிகை பொங்கல், ஒரே ஒரு பண்டிகை தான் இந்த இனத்தின் பண்டிகை பொங்கல். காலையில் ஆறு மணிக்கு உழைக்க சென்று பொழுது சாய்கிற மாலை ஆறு மணி வரைக்கும் உழைத்து ரத்தம் வேர்வையாக உடலெங்கும் ஓட, வேர்வை உப்பாக பூக்க, காலெல்லாம் பெருவடிப்பு வெடிக்க, கண்ணு மூடி பிதுங்க, கண்ணச்சதை தொங்க உழைச்சு வந்த அவன் ஒரே ஒரு பண்டிகையை கொண்டாட காசு இல்லாது ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முளை கரும்பு இலவசமாக தந்தால் தான் பண்டிகை கொண்டாட முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் இருக்கும் போது இது என்னடா வளர்ச்சி? என் புடுங்கின வளர்ச்சி. என்ன வளர்ச்சி? என்ன வளர்ச்சி? இதை உணர்ந்து புரிந்து கொள்ளணும். இதை ஓட்டுக்காக நிற்கிறவன் இதை பேச மாட்டான். நான் ஓட்டு கேட்கிறேன்னா எனக்கு வேற மாதிரி கேட்க தெரியும். நான் வந்தால் வீட்டுக்கு ரெண்டு பேருக்கு வேலை, வீட்டுக்கு ஒரு கார், நீ நம்பவில்லை, இவர் வந்தால் கார் கொடுத்துருவாரு கூட, ஆளுக்கு ஒரு கார்ரா, நீ ஓட்ட போட்டுருவேன், நான் வந்துடுவேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாருங்க. ரெண்டாயிரத்தி ரூபாய் பத்துமா? ஐயாயிரம் கொடுக்க வேண்டும். பேசுனது யாரு? நம்ம ஐயா ஸ்டாலின். அவராது ரெண்டாயிரத்தி ஐநூறு, இவர் வந்து ஆயிரம். இப்ப ஆயிரம் ரூபாய் பத்துமா? ஐயாயிரம் கொடுக்க வேண்டும். அப்ப யாரு இந்த சத்தம்? யாரு? அவர். நாம இங்கிட்டு இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு காலங்காலமா இந்த வேடிக்கையை வாடிக்கையா பார்த்துக்கிட்டு நம்ம இந்த இதை வந்து இது வாடிக்கையா இருக்கு, அதை வேடிக்கை பார்த்து நம்ம உட்காந்துருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. அவர்கள் சொன்னதை வந்தபோது செய்தார்களா? நீட்டை ரத்து செய்வோம் என்று செய்தார்களா? குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுப்போம் என்றார்கள், கொடுத்தார்களா? அது மாதிரி நான் வீட்டுக்கு ஒரு கார் தருவேன், நீ நம்பி ஓட்டப்படுவ, நான் அதை அதிகாரத்துக்கு வந்துடுவேன். கார் வரும் காருன்னு காத்திருப்பேன், காரோட வருவேன், உன் வீட்டுக்கு வருவேன், கையில் ஒரு படம் வச்சிருப்பேன், பிரிப்பேன், இந்தா இவர் தான் உலகத்திலே சிறந்த காரு, இவரை வச்சுக்க, இவர் தான் உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டில் மாட்டிக்கின்றேன். இவரை படி இவரை படி உழைக்காத உண்பதும் ஒரு வித திருட்டுத்தான். இப்படி தன்மானத்திலிருந்து கையேந்துவது மாதிரி ஒரு கேவலம் எதுவும் இல்லைன்னு உனக்கு தெரிய வந்துடும். அப்புறம் நீ இலவசத்துக்கு கையேந்த மாட்ட, காசு கொடுக்குறவனு செருப்பு கழட்டி அடிப்ப, விளக்குமாறு ஒன்று வெளுத்து விட்டுட்டு நல்ல ஆட்சியை கொடு, நாங்களே வாக்கு தருவோம்னு சொல்லி திருந்திடுவேன். அதனால ஆட்சியாளர்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். மக்கள் ஜனநாயக போராட்டமாக இருக்கும்போதே எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த மாதிரி இந்த நாசகார திட்டங்களை கைவிடுங்க. விளைநிலங்களை ஆக்கிரமிக்கிற இந்த திட்டங்களை கைவிடுங்க. அதை கைவிட்டு விட்டு எங்கள் மக்களை எப்பவும் ஒரு அச்ச உணர்வோடு பதட்ட உணர்வோடு வச்சிருக்கிறத கைவிடுங்க. முதல்ல நான் என் மக்களுக்கு உறுதி தர கடமைப்பட்டிருக்கிறேன். பரந்தூரில் விண்ணூர்தி நிலையம் வரப்போறதில்லை, இங்கே உத்தனப்பள்ளியில் சிப்காட் தொழிற்சாலையும் வரப்போறதில்லை. ஏற்கனவே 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 நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களா ஐயாயிரம் ஏக்கர்ல, அதில் கட்டுங்க மகாராசா, கட்டுங்க. அரசு இடங்கள் இருக்குங்கிறீங்களே, எண்ணூறு ஏக்கர் இருக்கா இன்னும், அதில் கட்டுங்க. எடுத்து கேட்டால் எங்களை வெட்டுங்க, இல்லை ஏதாவது ஒரு தூணில் பிடிச்சி கூட கட்டுங்க. ஆனால் இந்த திட்டத்தை கைவிடுங்க. நீங்கள் நிரந்தர முதல்வருங்கிறதெல்லாம் அதெல்லாம் நிரந்தர முதல்வர்னு பேசணும்னா எங்கே படுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது ஞாபகம் வச்சு பேசணும். எதுவும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரம்ங்கிற சொல்லுதான் நிரந்தரம், மற்ற எதுவும் நிரந்தரம் இல்லை. அதனால கவனமாக கையாளணும். ஒரு கொதிநிலையில் என் மக்கள் இருக்கிறாங்க.
அதை மேலும் மேலும் கொதிக்க வைத்திருக்கக்கூடாது. இந்த திட்டங்களை கைவிடணும். நாங்கள் கேட்பதை செய்து கொடுங்க. விளைநிலங்களின் வளங்கள் மிக குறைவு. மக்கள் தொகை முன்னூத்தி முப்பது கோடி. அவர்களுக்கான உணவு தேவையை உங்களால் இட்டு நிரப்ப முடியல, நிறைவேற செய்ய நிறைவு செய்ய முடியல. நீங்க வெங்காயம் பருப்பை கூட உங்களால் விளைய வச்சு கொடுக்க முடியல. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறீங்க. நீங்க காரை ஏற்றுமதி செய்கிறீங்க, சோறை இறக்குமதி செய்கிறீங்க. நாங்கள் அதுக்கு நேர்மாறா சிந்திக்கிறோம். காரை இறக்குமதி செய்கிறோம், சோறை ஏற்றுமதி செய்கிறோங்கிறோம். அதனால அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், என் உடன் பிறந்தார்கள், தம்பி தங்கிகள், உறுதியாக நில்லுங்கள். மக்களின் எழுச்சியும் புரட்சி மிகுந்த ஒன்றிணைந்த போராட்டத்திற்கு முன்பு எதுவும் எதிர் நின்று வென்றது இல்லை. அதனால போராட போகிறோம் என்பதற்கே டாடா நிறுவனம் பணிந்து எண்பது விழுக்காடு வேலை என்று அறிவித்திருக்கிறது என்றால், அதை போலவே இந்த அரசுகள் உத்தன பள்ளியிலே, அந்த பரந்தூரிலே, அன்னூரிலே, எல்லா இடங்களிலும் விளைநிலங்களை கையகப்படுத்துகிற இந்த திட்டங்களை கைவிடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். இல்லை என்றால் மறுபடியும் மாபெரும் மக்கள் திரள் போராட்டத்தை முன்னின்று நடத்துவேன். முன்னின்று போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவேன். நீங்கள் விடும் வரை நாங்கள் விடுவதாக இல்லை. அதனால அச்சத்தை கைவிடுங்கள், பயப்படாதீங்க. நம்மை மீறி இங்கே எதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது. அஞ்சுவதும் அடிபணிவதும் நம் பரம்பரைக்கே கிடையாது. அதனால துணிந்து நில்லுங்கள். இது நம்ம நிலம், பறி கொடுத்து விடக்கூடாது. இதில் கன்னடர் நிலம், தெலுங்கர் நிலம், மலையாளி நிலம், தமிழர் நிலம் என்பது இல்லை. இது நமது தாய் நிலம். ஒற்றுமையாக இருந்து போராடி காப்பாற்ற வேண்டியது நம் பிறவி கடமை என்பதை புரிந்து களத்தில் நில்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது போராட்டம் அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.